Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தேர்தலில் பின்வாங்கிய நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் ஜெய்சங்கர் அவர்களுக்கும் அமைச்சர் பதவியானது பாஜகவினால் வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் தேர்தலில் போட்டியிட்ட அண்ணாமலை அவர்களுக்கு, தமிழிசை அவர்களுக்கு, நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கெல்லாம் வந்து பதவியானது மறுக்கப்பட்டிருக்கு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவங்க வந்து தேர்தலில் நிற்கிறதுக்கே பயம். மக்கள் அவங்கள விரும்பலை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு கொல்லைப்புறத்து வழியாக வர்றது அழகில்லை. வரணும். இவங்க ரெண்டு பேரும் சரி பதவிக்கே வந்ததாக இருக்கட்டும், அவங்களால நல்லா திறமைன்னு சொல்லிட்டு பிரதமர் அவங்களுக்கு பதவி கொடுக்குறதா இருக்கட்டும். ஆனால் அவங்களால தமிழ்நாட்டுக்கு என்ன வளர்ச்சி இருக்குது? இப்போ உதாரணத்துக்கு வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் தங்க நாற்கர சாலை கொடுத்தாரு. திமுக வந்து மத்திய கூட்டணியில் அங்கம் வகிச்சாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு நிறைய திட்டம் எத்தனை வந்தாங்க. இவங்க இருந்து என்ன பிரயோஜனம்? அவங்களுக்கு தெரியும், நின்னா அவங்க ஜீரோ ஓட்டு கூட வாங்க மாட்டாங்க, நோட்டாக கீழே போயிடுவாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வரணும். இப்போ மோ modi சொன்னார், திமுக இன்னும் கொஞ்ச நாள் அழிஞ்சிடும், அவங்களால வர முடியாதுன்ட்டு. இப்போ அவங்க நாற்பதுக்கு நாற்பது அடிச்சு ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்களே.
அவங்க ரொம்ப ஏழைம்மா, அதனால் வந்து தேர்தலில் போட்டி இல்லை. இப்போ வந்து அவங்க ஏழையினால் வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து அவங்க இப்போ மந்திரி பதவியாக ஏற்றுக்கிருக்காங்க. பாஜகவில் வந்து எந்த ஜனநாயகமும் இல்லையம்மா. ஜனநாயகம் இருந்தால் தானே ஜனநாயக முறைப்படி வந்து அவங்க வர முடியும். எந்த ஜனநாயகமும் இல்லை. அவங்க எது நினைக்கிறாங்களோ அதுதான் என்ன அப்படி இருக்கிற கட்சி அது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கூட வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் இருக்கிறாரா? நியமிக்கிற தலைவர் தான். அது மாதிரி தான் அவங்க க கட்சியும் வந்து ஆட்சியும் அப்படி கொண்டு வராங்க. நியமிக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம ஆட்சியை நடத்திட்டு இருக்கிறாங்க.
ஏம்மா பெல்ட்டுமா, they they are having the belt, cross belt, Brahmin Brahmin domination, ஆர்எஸ்எஸ்னுடைய domination இருக்குது.
என்ன belt?
ஸோ அதனால் அவங்க எந்த எலெக்ஷன்லையும் நிற்கலை. ராஜ்யசபா எம்பியை அவங்கள எடுத்து வச்சுட்டு அது கொடுக்குறாங்க. என்ன பண்ணுறது? அப்பளம் விற்கிறவங்களாம் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், ஒன்றுமே தெரியாதவங்களாம் இது.
அவங்க ஆக்சுவலாக வந்து போட்டி விட்டுருந்தாலும் ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. அதான் அதனோட உண்மை, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா இப்போ இப்போ இது இப்போ இப்போ அண்ணாமலையெல்லாம் நின்னார், ஜெயிச்சாரா? டெபாசிட் வந்துட்டாரா? அதே மாதிரி தான் அவங்களுக்கும் அதோட மோசமான கதி தான் வந்திருக்கும். இதுதான் அதனோட உண்மை. மக்கள் விரும்பலை. அவங்க வந்து இப்போது ஜிஎஸ்டி போட்டிருக்கிறாங்க, பொருளாதாரம் பார்த்துருக்குறாங்க, எவ்வளோ இஷ்யூஸ் எல்லாம் வந்திருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து பேஸ் பண்ணதுக்கு அவங்க தான் காரணம். நீட்டு இந்த காரணம் பல இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது இல்லையா? இதுக்கெல்லாமே காரணம் அவங்க தான். அதனால தான் மக்கள் வந்து விரும்ப மாட்டாங்க.
எனக்கு தெரிஞ்சது மக்களால் தேர்ந்தெடுத்து தான் அவங்க அந்த இதில் வரணும்.
அது போட்டியிடறவங்களுக்கு வந்து கட்சி சார்பாக அது ஆள் சாய்காலில் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லணும். ஆள் சாய்காலில் வெயிட்டு வெயிட்டு வெயிட்டை வச்சு பார்க்குறாங்க. இப்போ அண்ணாமலை கஷ்டப்பட்டாரு, அவருக்கு ஒன்றும் செய்யலை இல்லைன்னு சொல்கிறாங்க. கொடுக்கல. நிர்மலா சீதாராமன் எலெக்ஷன்லேயே நிற்கல, அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
அதுதான் அவங்க தேர்தலில் போட்டியிடுறதுக்கு காசு இல்லைன்றாங்க. அப்புறம் அவங்க வந்துட்டு பதவி மட்டும் வேணுன்றது எதுக்கு கேட்குறாங்க? அது எதுக்காக கொடுக்கணும்? கொடுக்கக்கூடாது. அது மாதிரி பாஜக வந்து பாரபட்சம் பார்க்குறாங்கன்னு கிடையாது. அதாவது வந்து இந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. அதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ வந்து நம்ம யாருக்கு நம்ம இந்த இதில் கொடுத்துருக்காங்களே யார் நம்ம நம்ம நிர்மலா சீதாராமன், ரெண்டாவது நம்ம தமிழ்நாட்டில் lmurugan lmurugan கொடுத்து அதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சால் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கலையே, மக்களால் தேர்ந்தெடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் எனக்கு தெரிஞ்சது. அதான் என்னுடைய கருத்து. அது தப்பு. அது
அவங்க வந்து கரண்ட்டு பதவியில் இருந்தாங்க, இவங்க பதவியை ரிசைன் பண்ணிட்டு ப்ரூவ் பண்ணல, ஜெயிக்க முடியல. அதான் அது. இப்போ நான் வந்து வந்து போனேன்னா நான் வந்து ஜெயிச்சு காட்டுறேன்னா என்னோட கவர்னர் பதவியை நான் ரிசைன் பண்ணிட்டு வந்தேன்னா நான் தமிழ்நாட்டை நின்று ஜெயிச்சு காட்டுறேன்னாங்க. எங்கள் நான் டெபாசிட் தான் நின்றுட்டாங்க. இப்போ அவங்க அப்படி இல்லை, அவங்க வந்து சேப்பர் மூடு அப்படியே நின்னாங்க, அப்படியே வந்தாங்க, அந்த பதவியை தக்க வச்சுட்டாங்க. அதான் உண்மை. கட்டாயம் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா அவங்க மேலே வந்து இப்போ மக்களுக்கும் பிரச்சனை இல்லை, அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கும் பிரச்சனை இல்லை, கட்சிக்கும் பிரச்சனை இல்லை. அந்த சேப்பர் மூடில் அவங்க போயிட்டாங்க.
அதாவது ஒன்று புரிஞ்சுக்கோங்க, வந்தால் மழை போனால் வேறு, இதுதான் நிற்க வேண்டிதானே. அவங்க அவங்க வந்து தோல்வியே அடைஞ்சாலும் அவங்கள நான் பாராட்டுறேன். வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு ஒன்று. இன்னொன்று கலைஞர் அவர் சொல்லார், வீரன் சாவதில்லை கோழை வாழ்த. வீரமாக இருந்து தான் போகணும். இப்போ நம்ம ராவணேஸ்வரன் நேரத்துக்குள்ள எவ்வளோ பேர் ராஜாங்க கதையை படிக்கணும். இவங்களுக்கு வந்து பயம், கோழைத்தனமாக நம்ம இப்படி தேர்தலே நிற்காத ராஜ்யசபா எம்பி ஆகி அது
நிற்காம எப்படி எலிஜிபிலிட்டி வரும்? நிற்க எலெக்ஷன் நிற்கலை, பரீட்சையும் எழுதலை, எப்படி வந்து உங்களுக்கு வந்து போய் நம்ம எலிஜிபிலிட்டி வர கேட்க முடியும்? பரீட்சை எழுதினா தான் ஃபெயிலோ பாஸோ ஏதோ போய் பா மார்க் போடுங்கன்னா கேட்க முடியும். ஒன்றுமே இல்லாமல் எனக்கு மார்க் போடுங்கன்னா
அவங்க வந்து போட்டியிட மாட்டாங்கம்மா. ஏன்னு கேட்டால் அவங்க மேலே ஃபார்வர்ட் கிளாஸ் அவங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து அதிகமாக கஷ்டம் கொடுக்க மாட்டாங்க. ஃபார்வர்ட் கிளாஸில் இருக்கவங்களாம் வந்து அதிகம் கஷ்டப்படாமல் நோ ஒரு சொல்லுவாங்க, நோகாமல் நோம்பு கும்பிட்றாங்க அப்படின்றாங்க. அந்த இதுவில் வந்தவங்க அவங்க. அதனால அவங்க அப்படி தான் இருப்பாங்க.
நாட்டுக்கானது இல்லை. ஆர்எஸ்எஸ்னுடைய இதுவே அப்படி தான், அவனுடைய பாலிசியே வேறு. ஸோ இந்துத்துவாங்கிற அந்த பாலிசியில் அவங்க போய்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைன்னா நிர்மலா சீதாராமனுடைய ஹஸ்பண்டே நிர்மலா சீதாராமனுக்கு அகேன்ஸ்டாக எல்லாம் சொல்லுவாரா?
ஆமாம், கொடு கொடுக்கறது நிற்கிறேன்னா தப்பு தானே அது. ஆ எலெக்ஷன்லேயும் ஜெயிக்கல, அவங்க மெம்பராக வந்து மேல்சபை எம்பியாக தேர்ந்தெடுத்து அவங்கள ஆட்சியில் அம்மா அதாவது பதவி பிரமாணம் எடுத்துகிட்டு அதில் வந்து பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அது வந்து தவறான இதுதான். நிர்மலா சீதாராமன் கொடுக்குறது தவறு. இப்போ தமிழிசை கொடுக்கலாம், அதாவது யார் ஜெயிச்சு வந்துருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்கலாம். நீ ஜெயிக்கே வரல அவங்களுக்கு போய் கொடுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? அது அது உள்நோக்கம் தான் அது.
பின்வாங்கலுங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ மெஜாரிட்டி இது வேணுமில்ல, மெஜாரிட்டி கிடையாது, சரியான மெஜாரிட்டி கிடையாது. அதனால அவங்க வந்து அவங்களுக்கு வேணுமில்ல, கட்சிக்கு ஆள் வேணுமில்ல, அதனால அவங்க
அதாவது அதை வந்து modi தான் பரிசீலனை பண்ணணும். அவரே வந்து என்ன சொல்கிறது, எல்லா மாநிலத்தையும் ஒரு சர்வாதிகாரி மாதிரி செயல்படுறாரு. தான் சொல்கிறது தான் சட்டம். அதனால் அதனால தான் அது அந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஜனநாயக ஆட்சி நடக்கலை, சர்வாதிகார ஆட்சின்றதுனால தான் அவங்க சர்வாதிகாரத்தனமாக அவங்களுக்கு தேவையானவங்க பதவி. இப்போ ஒரு கவர்னர் பதவியில் இருக்கிறவங்க லாஸ்ட் அவ்வளோதான். குடியரசுத் தலைவராகிட்டா முடிஞ்சிச்சு. இப்போ குடியரசு கவர்னர் பதவி ரிசைன் பண்ணிட்டு தமிழிசை நிற்கிறாங்க. எனக்கு அந்த பதவி வேணாம், நான் மக்களால் தேர்ந்தெடுக்க ஒரு அமைச்சராக கூட வரணும் வராங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அதுதான் தமிழ்நாடோட தைரியம். தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து, நம்ம தமிழ்நாடோட கெ கெத்து கௌரவம் அதுதான். இவங்க நிற்கிறாங்களா அப்போ என்ன அர்த்தம்?
நின்னவங்களுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கலாம் இல்லையா?
அதுதான் வந்து அது பாஜக தான் முடிவு பண்ணும்.
போட்டிருக்க மாட்டாங்க. எதனாலன்னா அவங்க மேட்டுக்குடிக்காரங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து பெரும்பாலும் மேட்டுக்குடிக்காரங்களை வந்து ஏற்றுக்கிறது கிடையாது. ஏன்னு கேட்டால் அவங்க மேட்டுக்குடிக்காரங்க மற்றவங்கள அவங்கள தவிர மற்றவங்களாம் வந்து அடிமையாகவே இருக்கணும்னு நினைக்கிற ஒரு அந்த மனப்பான்மை உள்ளதுனால வந்து அவங்கள வந்து தமிழ்நாட்டில் ஏற்றுக்க மாட்டாங்க.
முடியாது, ஜெயிக்க வாய்ப்பு இல்லைங்கனால தானே அவங்க நிற்கல. அவங்களுக்கு அவங்கள பற்றி தெரிஞ்சிச்சு இல்லை. தமிழ்நாட்டுக்கு அகேன்ஸ்டாக தானே இருக்கிறாங்க. அந்த மக்கள் வந்து அந்த அம்மாவுக்கு அகேன்ஸ்டாக தான் இருக்கிறாங்க. இப்போ ஜிஎஸ்டி பத்து ஆயிரத்தி எட்டு எவ்வளோ பிரச்சனைகளெல்லாம் கொண்டு வராங்க. அந்த கொண்டு வந்ததில் எதுவும் உண்மை இல்லைல்ல. அதனால தான் அவங்க வந்து நீங்கள் நிற்க பயப்படுறாங்க. அப்படியே இருந்தால் நின்று வெயிட் வின் பண்ணி காட்டியிருப்பாங்கல்ல. இப்போ அண்ணாமலை நான் நின்று வின் பண்ணுறேன்னாங்க, என்னாச்சு? போயிடுச்சு. தமிழிசை நான் கவர்னர் போஸ்டிங்கை நின்று நான் வின் பண்ணி காட்டுறேன்னாங்க, போயிட்டாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி சேலஞ்சு பண்ணல. சேலஞ்சு பண்ணால் அந்த மக்கள் டோட்டல் டெபாசிட் போயிட்டு இப்போ வந்து இருக்கிற போஸ்டிங்கை மெயின்டைன் பண்ணியிருக்க முடியாது, கிடச்சிருக்காது. ஏன்னா அகேன்ஸ்ட் வந்து இப்போ எல்லா இந்தியாவில் எல்லா கட்சியும் ஒன்றாயிட்டாங்க, விட மாட்டாங்க அந்த மாதிரி. இதான் உண்மை.
அதெல்லாம் வேஸ்ட் வேஸ்ட்டு அதெல்லாம் வேஸ்ட்டு. இப்போ இது ம- பாண்டியன் இருந்தார் ஒரிசாவில், அவரை ஒரு வழி பண்ணிட்டானுங்கல்ல இவனுங்க. ஆ, அப்புறம் அப்போ இவங்க எப்படி இருக்கலாம்? அவங்களுக்கு கிடைக்காதுல்ல. சீ சீட்டை கொடுத்தாலும் ஒரு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. தமிழ்நாடு அந்த மாதிரிம்மா, இந்துத்துவாவுக்கு யாருமே எல்லாருமே ஆஃப் பண்ணிட்டார், நிற்க முடியாது. அவங்க நின் அதெல்லாம் சும்மா பேச்சு. க- என்ன bjp கிட்ட இல்லாத காசா? ஆ இப்போ வந்தது ஆறாயிரம் கோடி ரூபா வந்தது, எதுலேருந்து வந்தது? ஸோ அதெல்லாம் வந்து சும்மா பே பேச்சுக்கு நல்லா இருக்கும். அவங்க வந்துட்டு எம் இந்த இங்கே எம் எம்எல்ஏ வந்துட்டு எம்எல்சியாக இருந்துட்டு போகிறாங்க இல்லையா? அது மாதிரி காமராஜர் எல்லாம் அப்படி தானே வந்தாங்க. பக்தவச்சலம்லாம் எல்லாம் இருந்தாங்க இல்லையா? அப்போ எம்எல்சிலாம் இருந்தது இங்கே. இப்போ எம்எல்சி கிடையாது. அதனால் அது மாதிரி அவங்க ராஜ்யசபா எம்பியாக வச்சு போட்டு அது
கா ஆமாம், இப்போ அதுக்கு வந்து நிதி அமைச்சராக கொடுக்க முடியாது. அவங்க நிதியமைச்சராக வர முடியாது, வாய்ப்பு இல்லை.
தமிழ்நாட்டில் நின்னா கண்டிப்பாக வந்துருக்க மாட்டாங்க. இவங்க தான் இவ்வளோ பேருமே நான் நாற்பதுக்கு நாற்பது இங்கே வந்துட்டாங்களே, அவங்க இவங்க நின்னா வர மாட்டாங்க. அண்ணாமலையே அவ்வளோ கஷ்டப்பட்டார், அவருக்கு வரல. இவங்க மட்டும் எப்படி இப்படி வர முடியும்? எதுலாம் வர முடியாது. அந்த முஸ்லீம் இதுக்கெலாம் வந்து அவங்க இது பண்ணுறாங்க. முஸ்லீம்னுடைய இதை வந்து அவங்க இது இது பண்ணாங்க.
இல்லைம்மா, அவங்க தைரியமாக போட்டிடணும்னு போட்டி இல்லை, கட்டாயத்தின் பேரில் வந்து போட்டிட்டாங்களே தவிர அவங்க தைரியமாக போட்டிடணும்னு போட்டி இல்லை. அவங்க தோற்றுருவாங்கன்னு தெரியும், தோற்றுருவாங்கன்னு தெரிஞ்சு வந்து இந்த போட்டியில் கலந்துக்கிட்டாங்க.
அதுக்கு தாம்மா ஒரு பாலிசி அண்ணாதுரை பீரியட்லேயே சொல்லிட்டாங்க.
ஆ தெற்கு தேய்கிறது வடக்கு வாழ்கிறது அப்படின்னு எதுக்கு சொன்னாங்க? அப்போவே சொல்லிட்டாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஏதோ ஒன்று ஆப்போனண்ட்டு வந்துட்டு கொஞ்சம் மெஜாரிட்டியாக இருக்காங்க. இனிமேல் எது இருந்தாலும் டிஸ்கஸ் பண்ணி தான் எதுவுமே பண்ண முடியும். இண்டிவிஜுவலாக யாருமே எடுக்க முடியாது.
என்ன சொல்கிறது, எல்லாமே அரசியலாக தான் பார்க்கணும். இது வந்து அரசியல் தான், முழுக்க முழுக்க அரசியல் தான். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் அந்த பதவியும் கொடுக்க மாட்டாங்க.
இவங்களோட இது எப்படின்னா, நிர்மலா சீதாராமன் இல்லை, modi யே இங்கே தமிழ்நாட்டில் நின்னாலும் வர முடியாது. அதாவது நிர்மலா சீதாராமன் வேறு மாநிலத்தில் போனாலும் அவங்க வந்து அந்த மொழியை பார்ப்பாங்க. தமிழ்நாடு அப்படி கிடையாது. எல்லாரும் இந்தியா மக்கள் எந்த மொழியும் பார்க்காத ஒரே மாநிலம்னா தமிழ்நாடு தான். வளர்ச்சியும் சரி எல்லாமே சரி, நம்ம தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏவோட எம்பியோட இவங்களால தான் நாட்டுக்கே ஒரு முன்னோடி. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம கலைஞர் கொண்டு வந்த ஒரு திட்டம், ஒரு இது இருக்குது. அதாவது மாநில முதலமைச்சருங்க கொடியேற்றுற உரிமையை அவர் கொண்டு வந்தார். ரெண்டாவது வந்து பெண்களுக்கு சொத்து உரிமை, இது நாடே சட்டமாக்குச்சு. அப்போ இந்தியாவுக்கு ஒரு வழிகாட்டி நம்ம தமிழ்நாடு நிறைய இருக்குது. ஆனால் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டிலேருந்து தான் போய் அவங்க முதல்ல அவங்க ஒரு மத்திய அமைச்சராக இருக்காங்க. அவ்வளோ பெரிய பதவி வகிக்கிறவங்க என்ன செய்கிறாங்க? அவங்களுக்கு தெரியும் தேர்தல் நின்னா தோல்வி அடைஞ்சிடுவாங்கன்னு. அதாவது தெரியும் இவங்களெல்லாம் வந்து மக்கள் மதிக்க மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்கிறதுனால தான் அவங்க தேர்தலில் அவங்களுக்கு வாய்ப்பும் கொடுக்கல, அவங்க நின்னாலும் வரவும் மாட்டாங்க.